ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வந்தவாசிலேருந்து பேசுகிறேன், ஈஹா. நான் பேச போகிறது வந்து எஜுகேஷன் பற்றி. பெற்றோர்கள் தன் பிள்ளையை பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். அதே போன்று வேலைக்கு யாரும் அனுப்ப வேண்டாம். கடந்த வாரத்தில் நான் ஊருக்கு சென்றேன். ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை இஞ்சி மரபாலாக வித்திருந்தார். மனசு வேதனை அளிக்கிறது. இது போன்ற செயலை எந்த பெற்றோரும் குழந்தைகளை ஈடுபடுத்த வேண்டாம் என்று உங்களோட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று உங்கள் பிள்ளையை நீங்கள் நேர்மையாக வளர்க்க வேண்டும். பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்ப வேண்டும். அனுப்பினால்தான் அவங்க எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்துவார்கள் என்று நம்ம ஊருக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, பெற்றோர்களுக்கும் நல்லது. இந்த நேரத்தில் இந்த பதிவை நான் பதிவிட விரும்புகிறேன். அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஒற்றுமையோ வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சகோதரத்துவம் வெல்லும். ஈ ஹா, ஈ ஹா, ஈ ஹா, ஈ ஹா.